Hello world for ever. நம்மளுடைய கண்ணு வந்து மஞ்சள் நிறத்துல இருக்கு அப்படின்னா வந்து மஞ்சள் காமாலை தான் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சுக்கிறோம். ஸோ அதை தாண்டி வந்து நிறைய ரீசன்னால வந்து இந்த கண் வந்து மஞ்சள் கலர்ல வந்து இருக்கும். ஸோ ஒரு சில பேர் வந்து என்கிட்ட கேட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கண்ணு செக் பண்ணும்போது மஞ்சள் காமாலை வந்து கிடையாது. பட் வந்து கண்ணு வந்து ஒரு சில டைம் மஞ்சளாக இருக்கு அப்படின்னா என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எனிவே என் Pandi statement. இந்த கண் வந்து மேக்சிமம் மஞ்சள் ஆகிறதுக்கு நிறைய ரீசன் வந்து இருக்கு. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல ரத்தத்தில் ரத்த சிவப்பணுக்கள் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு. ஸோ இந்த ரத்த சிவப்பணுக்கள் தான் நம்மளுடைய எல்லா செல்களுக்குமே நம்மளோட ஆக்சிஜன், உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கக்கூடியது இந்த ஆர்பிசி அப்படின்னு சொல்லக்கூடியது. இது 120 நாட்கள் நம்மளுடைய ரத்தத்தில் வாழும். ஸோ அதுக்கடுத்து அது வந்து உடைக்கப்பட்டு பிரேக் டவுன் ஆகி மண்ணீரலில் போய் சேரும். ஸோ அப்படி உடைக்கப்படும் போது அது வந்து கல்லீரலில் ஃபில்டர் ஆகி, ஸோ அந்த கல்லீரல்ல இருந்து பித்த நீருக்கு கன்வெர்ட் ஆகி அதை வந்து கழிவு பொருளாக வேஸ்ட் ப்ராடக்டாக அனுப்பும். ஸோ இந்த கல்லீரலில் ஏதாச்சும் ப்ராப்ளம் ஏற்பட்டுச்சு, அந்த ஆர்பிசி செல் வந்து உடைக்கப்படும் போது, அந்த பிரேக் டவுன் பண்ணும்போது கல்லீரலில் ஏதாச்சும் ப்ராப்ளம் ஏற்படுது அப்படின்னா நம்மளுடைய ரத்த குழாய்களில் வெளிப்படையாக காட்டி கொடுக்கும். ஸோ அது வந்து பளிச்சுன்னு தெரியக்கூடியது நம்மளுடைய கண்ணில் உள்ள இந்த வெள்ளை ஏரியாவில் இருக்கக்கூடிய ரத்த குழாய்களில் பளிச்சுன்னு காமிச்சு கொடுக்கும். ஸோ அதனால தான் அந்த மாதிரி ஆர்பிசி செல்கள் கல்லீரலில் ஏதாச்சும் ப்ராப்ளம் உடைக்கப்படும் போது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து டைரெக்டாக கண் வந்து மஞ்சள் கலரில் வரும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் காமாலை வரும்போதும் கண் வந்து மஞ்சளாக வரும். ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெப்பாடைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு virus, hepatitis B, hepatitis A, so இந்த மாதிரி வைரஸ் வந்து அஃபெக்ட் பண்ணும்போதும் அதை வந்து எங்கே லிவரை தான் அஃபெக்ட் பண்ணுது. ஸோ அப்போ கல்லீரலை அஃபெக்ட் பண்ணும்போது நமக்கு மஞ்சள் கலரில் வந்து கண் வந்து தெரியுது. So reason. So பித்த கற்கள், பித்தப்பையில் ஏதாச்சும் ப்ராப்ளம் ஏற்பட்டுச்சுனாலும் இந்த மாதிரி கண் வந்து மஞ்சள் கலர் எல்லோவாக வந்து தெரியும். ஸோ இதை தாண்டி என்ன ரீசன்ஸ் எல்லாம் வந்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எடுத்துக்கக்கூடிய மாத்திரைகள், ஸோ நிறைய இந்த ஸ்டீராய்டு மாத்திரைகள், கருத்தடை மாத்திரைகள், ஸோ இந்த மாதிரி மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளும் போதும் சைடு எஃபெக்டாக வந்து கல்லீரல் அஃபெக்ட் ஆகும்போது இந்த மாதிரி நமக்கு வந்து காமிச்சு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் கல்லீரல் டேமேஜ் ஆகுதுன்னா தான் வந்து இந்த ப்ராப்ளம் வந்து ஃபுல்லாக வந்து ரிஃப்ளெக்ட் ஆகி நம்மளுடைய கண்ணில் வந்து தெரியும். ஸோ அப்போ வந்து கண்ணு வந்து ஏதாச்சும் மஞ்சள் கலர் இந்த மாதிரி ப்ராப்ளம்னா மேக்சிமம் வந்து நம்மளுடைய கல்லீரலில் வந்து ஏதோ சம் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ அதை விட வந்து இதில் வந்து இப்போ ஒரு 10 வருஷமாக வந்து ஆல்கஹாலுக்கு வந்து ட்ரிங்க்ஸ் அடிக்ட் ஆகிட்டு ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்களுக்குமே இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து அவங்களுடைய கண் வந்து மஞ்சள் கலரில் வர்றதுக்கு சான்சஸ் வந்து அதிகம் இருக்குது. ஏன்னா வந்து முதல்ல ஆல்கஹால் அடிக்கிறவங்களுக்கு வந்து முதல்ல லிவர் தான் ப்ராப்ளம் ஆகும். ஸோ இதை வந்து சட்டன் டைமில் வந்து நம்ம ஸ்டாப் பண்ணும்போது, இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்போது ஸ்டாப் பண்ணும்போது நம்மளுடைய கல்லீரல் மட்டும்தான் நம்மளுடைய உள்ளுறுப்புகளில் தன்னைத்தானே ஒரு உறுப்பு வந்து செதஞ்சாலும் அந்த உறுப்பை மாற்றிக்கொள்ளக்கூடிய சக்தி வந்து இருக்குது. ஸோ மீண்டும் வளரக்கூடிய சக்தி வந்து இருக்குது. ஸோ அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணும்போது நமக்கு மறுபடியும் அந்த பிரச்சனையிலேருந்து சால்வ் ஆகும். ஸோ இதுதான் கல்லீரலோட இது. ஆனால் மிக முக்கியமான ஒரு ஆர்கன் வந்து இந்த கல்லீரல். ஸோ அதை வந்து டேமேஜ் பண்ணாமல் நம்ம பார்த்துக்கிறது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளத்தினாலாம் டேமேஜ் ஆகும். ஸோ இதுலேருந்து நம்ம இந்த கல்லீரலை வந்து பாதுகாத்துக்கிறது நம்ம கையில் தான் வந்து இருக்குது. ஸோ இது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.